வணக்கம், இது படசென்னை. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 2023 படம் Boy Kills World Spoilers Ahead. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த தீமையான உலகத்துல இந்த நகரத்தையே வேண்டர்கோய் தீய குடும்பம் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த குடும்பத்தோட தலைவி ஹில்டா அவளுக்கு பிடிக்காத 12 பேரை கூப்பிட்டு நீக்கம்னு ஒரு விளையாட்டு நடத்துறா. அதுல அந்த 12 பேரையும் நேரல தொலைக்காட்சியில போட்டு கொன்னுடுவாங்க. ஒரு பையன் அவனோட விசித்திரமான அம்மா கூடவும் அவனோட தங்கச்சி மீனா கூடவும் ரொம்ப சாதாரணமா வாழ்க்கை வாழ்ந்துட்டே இருக்கான். அவங்க அம்மா ஒரு எதிர்ப்பு குழுவுல இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த அண்ணன் தங்கச்சி எப்ப பார்த்தாலும் ஒன்னாதான் சுத்துவாங்க. ஆர்கேடுக்கு போவாங்க, இல்லைன்னா டிவியை பார்த்துக்கிட்டே serial சாப்பிடுவாங்க. சில நேரம் மீனா எதிர்காலத்துல பேங்க கொள்ளையடிச்சு இந்த கொடுமையான நகரத்தை விட்டு ஓடி போலாம்னு ஏதாவது கிறுக்குத்தனமா பிளான் போடுவா. ஹில்டாவோட சிலைக்கு அவமரியாதையா கைய காமிக்கிறத அவ ரொம்ப விரும்புவா. ஆனா ஒரு நாள் அந்த அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரையும் நீக்கத்துக்காக செலக்ட் பண்ணிடுறாங்க. பையன் அவனோட குடும்பம் ஹில்டாவால கொல்லப்படுறத பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கும் அடிபடுது. அதனால அவன் காட்டுல சாகிறதுக்காக விட்டுட்டு போயிடுறாங்க. சீக்கிரமே ஒரு ஷாமன் அவன் கண்டுபிடிச்சு காப்பாத்துறாரு. ஆனா ஒரு அடி மட்டும் ஆறவே இல்லை. பையன் இப்போ காது கேட்காதவனாவும் பேச முடியாதவனாவும் மாறிட்டான். அவனோட குரல் எப்படி இருந்துச்சுன்னு கூட அவனுக்கு ஞாபகம் இல்லை. அதனால அவனோட மனசுல அவனுக்கு பிடிச்ச video game voice over use பண்ணிக்கிறான். அதுல இருந்து ஷாமன் பையனுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் அவன் ஹில்டாவை கொன்னு பழி வாங்கணுங்கிறதுக்காக எல்லா விதமான பயிற்சியும் கொடுக்கிறாரு. தற்காப்பு கலைகள், ஒரு சிலையோட தலைய மலையில உருட்டிட்டு போய் வலிமை பயிற்சி, ஆயுத பயிற்சி. பையன் அடிக்கடி சேத்துல புதைஞ்சு மூச்சு விடுறதுக்காக ஒரு மூங்கில் குச்சியை யூஸ் பண்ணுவான். அந்த குச்சி வழியா வர்ற பூச்சியெல்லாம் சாப்பிடுவான். ஒருவேளை சேத்துல இருந்து சீக்கிரமா வெளியே வந்துட்டா ஷாமன் திட்டிட்டு மறுபடியும் புதைச்சிடுவாரு. பையன் அவங்க வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் செய்வான். அவனோட ஒரே நண்பர்கள் ரெண்டு வண்டு தான். ஷாமன் அவரோட சாப்பாட்டை அவரே வளர்த்துப்பாரு. அது ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதனால பையனுக்கு கடுப்பா இருக்கும். சில ராத்திரியில ஷாமன் போதை பொருள் பயன்படுத்துவார். அதனால பையனுக்கு பழைய ஞாபகங்கள் வந்து போகும். அப்போதான் அவனோட இலக்கு என்னன்னு ஞாபகம் இருக்கும். ஆனா நிறைய நேரம் அவனுக்கு சுத்தி இருக்கிறதெல்லாம் வித்தியாசமா நகர்றா ஆகுற மாதிரி தெரியும். பையன் சில நேரம் நகரத்துக்கு போய் லிப்ரீடிங் பயிற்சி பண்ணுவான். யாராவது அவனை தொந்தரவு பண்ணா அவனோட சூழ்நிலையை ஒரு பேப்பர்ல எழுதி காட்டுவான். மினாவை அவனால மறக்க முடியலங்கிறதுனால அவளை அடிக்கடி பார்த்துட்டே இருப்பான். வருஷம் போக போக பையன் அவனோட உடம்ப வருத்தி ரொம்ப பலசாலியான ஒரு இளைஞனா மாறிடுறான். ஏன்னா ட்ரைனிங் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு நாள் சண்டை பிராக்டிஸ் பண்ணும்போது ஷாமனை பிடிச்சி தோற்கடிக்க போறான். ஆனா அப்போ மினாவோட ஞாபகம் வந்து கவனம் சிதறிடுது.
ஷாமன் உடனே அதை பயன்படுத்தி அவனை அடிச்சு அவன் இன்னும் ரெடி ஆகலன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பையன் தியானம் பண்ணி மினாவோட மாயத்தோற்றத்தை மறக்க முயற்சி பண்றான். ஆனா அது முடியல. அடுத்த தடவை பையன் டவுனுக்கு போகும்போது ஒரு கியூட்டான பூக்கார பொண்ணு அவனுக்கு ஒரு பூ கொடுத்துட்டு சிரிச்சு பேசுறா. ஆனா அந்த இனிமையான தருணத்தை கவர்மெண்ட் சோல்ஜர்ஸ் வந்து கெடுத்துடுறாங்க. அவங்க அடுத்த நீக்கத்துக்காக 12 பேரை பிடிக்க ஜனங்களை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் பயந்து போய் மூடத்தனமா ஓடுறத பார்த்து பையன் ஒளிஞ்சிக்கிறான். அப்போ கிடியனும் கிளென்னும் சோல்ஜர்ஸ் கூட இருக்கிறத அவன் பார்க்கறான். அவங்க வேண்டர் கோய் குடும்பத்துல இருக்கிறவங்க. அவங்கள பார்த்ததுல பையனுக்கு ஒரு ஞாபகம் வருது. சின்ன வயசுல அவனும் மீனாவும் கிடியன் ஒரு கிளர்ச்சி செய்பவரை கொல்றதுக்காக அவங்க வீட்டுக்குள்ள போனதை பார்த்தாங்க. எல்லா ஜனங்களையும் ஸ்கொயர்ல சேர்த்துட்டு கிளென் தேர்ந்தெடுத்த 12 பேரை பத்தி பேசுறான். அவன் ஒரு ஏழை குடும்பத்தை துன்புறுத்த ஆரம்பிக்கிறான். அதனால கூட்டத்துல இருந்த ஒரு பொண்ணு அவன் திட்டுறான். அதுக்கு கிளென் அவ சுட்டு கொன்னுடுறான். அதனால கூட்டம் ரொம்ப கோவமா கத்துது. அதனால கிடியன் தலைமை என்போர்சர் ஜூன் 27 வர சொல்லி அதை சரி பண்ண சொல்றான். அவ உடனே ஒரு கோடாரி வச்சு தாக்கி அவனோட கையை வெட்டி கொன்னுடுறா. அப்புறம் குற்றம் சாட்டுறவங்களெல்லாம் கொன்னுட்டே இருக்கா. அவ பேசும்போதெல்லாம் அவளோட ஹெல்மெட்ல வேற வேற வார்த்தைங்க வந்து போகுது. பையனுக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாம் வருது. ஆனா ஷாமன் அவனை உதவி பண்ண போகாம தடுத்துடுறாரு. ஏன்னா அவன் இன்னும் தயாராகல. கடைசியில நீக்கத்துக்காக 6 பேர் தான் இருக்காங்க. அதனால கிளென் ஜூன் 27 திட்டுறான். ஆனா அவ எந்த குழந்தைகளையும் கடத்த முடியாதுன்னு சொல்றான். சைகை மொழியில வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது பையன் ஷாமன் பேச்ச கேட்காம எதிரிய பிடிக்க கூறல ஓட ஆரம்பிக்கிறான். அந்த குரூப் டிராபிக்ல மாட்டிக்கிட்டு முழிக்குது. அதனால பையன் அவங்க கார் ட்ரங்குக்குள்ள ஒரு சடலத்தோட ஒளிஞ்சுக்கிறான். ஒரு கிடங்குல பையன் வெளியே வந்து 6 பேரை மட்டும்தான் புடிச்சிட்டு வந்திருக்கீங்கன்னு மெலனி அவங்க சொந்தக்காரங்களை திட்டுறத பாக்குறான். மீதி 6 பேரை தெருவுல புடிச்சிட்டு வர சொல்லுன்னு கிடியன்ட்ட சொல்றான். திடீர்னு பையன் பக்கத்துல மினாவோட மாயத்தோற்றத்தை பார்த்து அவன் மனசுக்குள்ள அவளோட வாக்குவாதம் பண்றான். அதனால எதிரிய மிஸ் பண்ணிடுறான். அவன் கிடங்குல ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயிட்டு இருக்கான். போலியான மினா முன்னாடி போய் நிஞ்சா ஆட்டம் விளையாடிட்டு இருக்கா. அவ நிஜமில்லைன்னு மறந்து போய் பையன் அவளை ஒரு வண்டியிலிருந்து காப்பாத்த தள்ளி விட்டுடுறான். இத கிளென் பார்த்துட்டு காவலர்கள் அவனை பிடிக்க சொல்றான். பையன் மினாவ லாகர்ல ஒளிச்சு வைக்க ஓடிட்டு துப்பாக்கியை திருடிட்டு ஷாமன் தான் தான் ஆயுதம்னு அவனுக்கு கத்து கொடுத்ததை ஞாபகப்படுத்திக்கிறான். பழிவாங்க ரெடியான பையன் வெளியே வந்து சோல்ஜர்ஸோட சண்டை போட ஆரம்பிக்கிறான். அவனோட பலத்த அடி, கத்தி, சோல்ஜர்ஸ் துப்பாக்கியை வச்சு ஒருத்தொருத்தரா கொன்னுட்டே இருக்கான். சோல்ஜர்ஸ் ஷூட் பண்ண ஆரம்பிச்சதும் ஒரு சடலத்தை கேடயமா யூஸ் பண்ணிக்கிறான். அடிமையா இருக்கிற பாஷோ துப்பாக்கி எடுத்து பையன்கிட்ட கொடுக்குறான். ஆனா அதுல புல்லட் இல்ல. பாடியில இருந்து நல்ல துப்பாக்கி எடுத்த பையன் சில சோல்ஜர்ஸை ஷூட் பண்ணிட்டு பாஷோவோட ஒளிஞ்சு போடுறான்.
பாஷோ பையன்கிட்ட நீ என்ன சங்கிலியில இருந்து விடுவிச்சா ஹில்டாவை கொல்றதுக்கு உதவி பண்ணுவேன்னு சொல்றான். பையன் சங்கிலியை சுட்டு அதை உடைச்சிடுறான். அப்புறம் மறுபடியும் சண்டைக்கு போய் நிறைய சோல்ஜர்ஸை கொல்றான். பாஷோ ஒரு வண்டிக்கு பின்னால ஒளிஞ்சிக்கிறான். ஒருத்தொருத்தரா பையனோட சூப்பரான திறமையில எல்லா எதிரிகளும் வீழ்த்தப்படுறாங்க. ஆனா ஒரு சோல்ஜர் மட்டும் சாகவே மாட்டேங்கிறான். பையன் அவனோட சண்டை போட்டுட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல அவனோட கைய ஒரு இயந்திரத்துக்குள்ள மாட்டி அவன் நகர விடாம பண்றான். ஆனா அந்த சோல்ஜர் கைய புடிச்சு இழுத்து கைய விட்டுட்டு மறுபடியும் பையனோட சண்டை போட வரான். இந்த தடவை பையன் அவனோட காலை வெட்டி அவன் நிறுத்துறான். பாஷோ அவங்களோட வெற்றியை கொண்டாடுறான். ஆனா கிளென் திடீர்னு அவங்க ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். அவனோட குண்டுகள் மிஸ் ஆகிடுது. பாஷோ மறுபடியும் ஷூட் பண்ணி அவனோட கால் அடிச்சிடுறான். பையன் கிளென்னை கொல்ல தயாராகிறான். ஆனா பாஷோ அவனை வச்சு ஹில்டாவை பத்தி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கலாம்னு ஞாபகப்படுத்துறான். கிளென்னை விசாரிக்கும் போது அவன் ஹில்டா நீக்கம் நடக்கிறதுக்கு முன்னாடி வருஷா வருஷம் அவளோட மாளிகையில பார்ட்டி வைப்பான்னு சொல்றான். அவன் ஹெல்ப் பண்ணவும் ரெடியா இருக்கான். ஆனா பாஷோ கிளென் தலையில ஒரு கனமான பொருளை போட்டு அவன் கொன்னுடுறான். அந்த ரெண்டு பேரும் கிடங்க விட்டு வெளியே வராங்க. அப்போ தூரத்துல இருந்து யாரோ பாக்குற மாதிரி பையனுக்கு தெரியுது. பாஷோ எதிர்ப்பு படை இருக்கிற ரகசிய இடத்துக்கு அவன் கூட்டிட்டு போறான். ஆனா அங்க யாருமே இல்ல. திடீர்னு பென்னி பையன்கிட்ட துப்பாக்கியை காட்டி மிரட்டுறான். பாஷோ பையன் அவங்க பக்கம்னு சொன்னதும் துப்பாக்கியை கீழே இறக்கிடுறான். கிளர்ச்சி செய்பவர்களை பிடிக்க சோல்ஜர்ஸ் வந்து எல்லாரையும் கொன்னுட்டானுங்க. ஆனா பென்னி மட்டும் தப்பிச்சிட்டான்னு சொல்றான். பென்னி ஒரு வித்தியாசமான பேச்சு வழக்குல பேசுறதுனால பையனுக்கு அவனோட லிப் ரீட் பண்ண முடியல. பாஷோ அவனோட காதலியும் இறந்துட்டான்னு தெரிஞ்சதும் உடைஞ்சு போயிடுறான். அதனால பையன் அவனை ஆறுதல் படுத்துறான். அந்த குழு பார்ட்டிக்குள்ள போறதுக்கு திட்டம் போடுறாங்க. ஆனா பையன் மினாவை நினைச்சும் அவனோட குழந்தை பருவ நினைவுகளை நினைச்சும் கவனம் சிதறிட்டே இருக்கான். இன்னும் அவன் கிட்ட மினா சின்ன வயசுல வரைஞ்ச டிராயிங் இருக்கு. பாஷோவும் பென்னியும் ஃபைனல் பிளான பையன்கிட்ட சொன்னா அவனுக்கு புரியல. ஆனா மினா பண்ண சொன்னான்னு தலையாட்டுறான். கொஞ்சம் ஆயுதங்களை எடுத்துட்டு அவங்க ஒரு வேன்ல மாளிகைக்கு போறாங்க. கொஞ்சம் காவலர்களை நாக் அவுட் பண்றாங்க. ஒரு சமையல்காரனையும் நாக் அவுட் பண்றாங்க. அவனோட யூனிஃபார்ம பையன் யூஸ் பண்ணி பார்ட்டிக்குள்ள போறான். செஃப் என்ன பண்ணுவாங்கன்னு பையனுக்கு சரியா தெரியல. அதனால அவன் அந்த வீட்டுல அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கான். அப்போ மெக்ரூன்களை பார்த்து டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறான். அவனுக்கு அதுக்கு முன்னாடி மெக்ரூன் சாப்பிட்டதே இல்ல. காவலர் யூனிஃபார்ம்ல இருக்கிற பாஷோ அவன் பார்த்து மறுபடியும் வேலையை பார்க்க சொல்றான். ஹில்டா பக்கத்துல இருக்கிறத பையன் பார்த்து பழி வாங்கணும்னு நினைக்கிறான். அதனால செஃப் மாதிரி நடிக்கலாம்னு முடிவு பண்றான். அவன் கிச்சனுக்கு போய் யூனிஃபார்மை கழட்டிடுறான். அதனால அங்க வேலை செய்யறவங்க அவனோட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. சீஸ் துருவல் கருவியை வச்சு அவங்கள ரொம்ப கொடூரமா கொன்னுடுறான். அப்புறம் கசாப்பு கத்தியை எடுத்துட்டு டைனிங் ஹாலுக்கு போய் காட் தொண்டையை அறுத்துட்டு டேபிள்ல இருக்கிறவங்கள ஒருத்தர் மேல குதிச்சு அவங்களோட தலையை வெட்டிடுறான்.
ஹில்டாவை கொன்னுட்டேன்னு பையன் சந்தோஷப்படுறான். அப்போ திரும்பி பார்த்தா அவன் கொன்னு இருக்கிறது ஹில்டா இல்லைன்னு தெரியுது. திடீர்னு கிடியன் கொஞ்சம் காவலர்களோட வந்து டேபிள்ல இருக்கிறவங்க எல்லாம் நடிகர்கள்னு சொல்றான். ஏன்னா வருஷா வருஷம் முட்டாள் எதிர்ப்பு படை ஆளுங்களை எதிர்பார்ப்பாங்களாம். பையன் கிடியன் அவனோட துப்பாக்கியை வச்சு பணைய கைதியா பிடிக்கிறான். ஆனா ஜூன் 27 பின்னால இருந்து அடிச்சதும் அவன் கிடியனை விடுறான். ஜூன் 27க்கும் பையனுக்கும் பயங்கர சண்டை நடக்குது. ரூம் முழுக்க அடிச்சுக்கிறாங்க. கையில இருக்கிற எந்த பொருளை வச்சு வேணாலும் சண்டை போடுறாங்க. அவங்க டைனிங் ரூமை விட்டு வெளியே வந்ததும் பையன் ஜூன் 27 நல்லா அடிக்கிறான். அவளோட ஹெல்மெட்டை கழட்டிடுறான். அப்போ மீனா வந்து அந்த பொண்ணு அழகா இருக்குன்னு சொல்றான். அதனால பையன் டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறான். கரெக்டா பார்த்து ஜூன் 27 அவன் அந்த ரூம்குள்ள இருந்து கீழே தள்ளி விட்டுடுறான். மயக்கத்துல இருக்கிற பையனுக்கு கடந்த காலத்துல நடந்த கெட்ட கனவு வருது. அவனோட அம்மாவையும் தங்கச்சியையும் கொல்றத, அவனோட நாக்க வெட்டுறத, மரத்துல தொங்க விடுறதெல்லாம் கனவா வருது. ஷாமன் அவனை காப்பாத்தி காட்டுக்குள்ள தூக்கிட்டு போய் பழி வாங்க பயிற்சி கொடுக்க ரெடியா இருந்ததை அவன் ஞாபகப்படுத்திக்கிறான். பையன் முழிச்சதும் சேர்ல கட்டி போட்டு இருக்கிறாங்க. ஜூன் 27 ஷாமனை எங்க கண்டுபிடிக்க முடியும்னு கேட்டுட்டு பையன் அடிக்கிறா. பையன் அவகிட்ட ரோஜா பூமாலன்னு சொல்றான். அதனால அவ அவனோட தலைகிட்ட கோடாரிய போடுறா. கிடியன் தான் பாத்துக்கிறேன்னு அவ போக சொல்றான். ஆனா டார்ச்சர் பண்ணி பண்ணியே தனக்கு போர் அடிச்சிடுச்சுன்னு சொல்றான். ஹில்டா முன்ன மாதிரி இல்ல, வருஷ கணக்குல ஒரு பதுங்கு குழியில ரொம்ப பயந்துட்டு சித்த பிரமையா கொலை பண்ற மாதிரி இருக்கான்னு சொல்றான். எதிரிகளை கூட கொல்றது இல்ல, அப்பாவி மக்களை கொல்றாங்கன்னு கிடியனுக்கு நல்லா தெரியுது. ஷாமனை புடிச்சு கொடுத்தா எல்லாத்தையும் சரி பண்றேன்னு சொல்றான். ஆனா பையன் ஒத்துக்க மாட்டேங்கிறான். அதனால கிடியன் அவனை அடிக்கிறான். அப்போ மெலனி வந்து பையனுக்கு லிப்ஸ்டிக் போட்டு அவன் தான் நீக்கத்துல முன்னணி நட்சத்திரம்னு சொல்றான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பையன் ஸ்டுடியோல கட்டி போட்டு ஷாக் காலர் மாட்டுறாங்க. ஜூன் 27 ஏன் கொல்ல விடலன்னு மீனா கிட்ட பையன் கேக்குறான். ஆனா அந்த பொண்ணுக்கு தெரியல. நிகழ்ச்சி ஆரம்பிச்சதும் ஹில்டா வெளியே வர்றா. ஆனா டெலிபிராம்டர் ரீட் பண்றதுக்கு பதிலா உளர ஆரம்பிக்கிறான். கூட்டத்துல ஒரு நிழலை பார்த்து துப்பாக்கி எடுக்கிறான். அதனால மெலனி காவலர்களை கூப்பிட்டு ஹில்டாவை வெளியே கூட்டிட்டு போக சொல்றான். அந்த நேரத்துல கிடியன் அவனோட பாக்கெட்ல ஒரு மருத்துவ கத்திய ஒளிச்சு வச்சிருக்கிறத பையன் ஞாபகப்படுத்திக்கிறான். கயிறு அறுக்கலாம்னு அதை எடுக்கிறான். அதே நேரத்துல இந்த வருஷம் நீக்கத்துல விண்டர் ஒண்டர்லேண்ட் தீம்ல serial சின்னங்கள் எல்லாமே வரப்போகுதுன்னு மெலனி சொல்றான். நிறைய பேர் வேஷத்துல வந்து 12 பேர் ரொம்ப கொடூரமா கொல்றாங்க. பொய்யான பனி எல்லாமே ரத்தத்துல நனையுது. ஒரு கொலகாரன் பையன் பின்னாடி வர முயற்சி பண்றான். ஆனா பையன் கொஞ்ச நேரத்திலேயே அவன் தாக்கி கீழே தள்ளிடுறான். கடைசியா அவன் தன்னை விடுவிச்சிட்டு ஸ்டேஜுக்கு போறான். மெலனி அவனுக்கு ஷாக் காலர் ஆன் பண்ணி கீழே தள்ளி விட்டுடுறான். 4 எல்ஃப்ஸ் அவன் புடிச்சு ஆட்டு மனுஷன் கிட்ட கொடுக்கலாம்னு பாக்குறாங்க. ஆனா அந்த ஆளு எல்எஃப் அடிச்சிடுறான். மத்த எல்ஃப்ஸ் ரியாக்ட் பண்றதுக்குள்ள அவங்களையும் கொன்னுடுறான். அந்த ஆடு தலையை கழட்டி பார்த்தா அது பாஷோ. அப்போ பென்னி வந்து எல்லாரையும் ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். கூட்டம் பயந்து போய் ஓடுது. மெலனி ஒளிபரப்ப கட் பண்ணிடுறான். கிடியன் சிரிச்சுட்டே பாக்குறான். கூட்டம் ஸ்டுடியோ விட்டு வெளியே ஓடி போனதும் பென்னி அங்கிருக்க எதிரிகளை ஷூட் பண்ண சொல்றான்.
பாஷோ சோல்ஜர் யூனிஃபார்ம் போட்டு எப்படி பையனை கண்டுபிடிக்க வந்தாங்கன்னு சொல்றான். பென்னி விளக்க ஆரம்பிச்சதும் பையனுக்கு திருப்பியும் அவனோட லிப்ஸ் ரீட் பண்ண முடியல. பூ மாதிரி கொஞ்சம் வேடிக்கையான விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறான். பென்னி பையனுக்கு ஒரு பிராஸ் நக்கல் துப்பாக்கியை கொடுக்கறான். அவன் ஒருத்தரை அடிக்கும் போது அதுல இருந்து புல்லட் வரும். அந்த 3 பேரும் திருப்பியும் சண்டையில இறங்குறாங்க. எதிர்த்து வர எல்லாரையும் சுலபமா கொன்னுடுறாங்க. கேமராக்கு பின்னாடி கிடியன் இதை பிளான் பண்ணிருக்கிறான்னு மெலனி சொல்றான். அவன் போகும்போது துப்பாக்கி எடுத்து அவன் ஷூட் பண்ண பாக்குறான். சண்டை தொடருது. ஒரு serial கடற்கொள்ளையன் சின்னத்தோட பையன் சண்டை போடுறான். அவனோட நக்கில வச்சு ஒரு கேரட்டை வச்சு ஒரு பனி மனிதனையும் அடிக்கிறான். சீக்கிரமே புல்லட் காலி ஆயிடுது. ஆனா பென்னி ஒரு கிளிப்பை போடுறான். அவன் நக்கில ரீலோட் பண்ணி கடல் கொள்ளையனை மூஞ்சில பஞ்ச் பண்ணி ஷூட் பண்றான். அப்போ பையன் மீனாவை பாக்குறான். அவன் நினைச்சு அவ பயப்படுறா. மெலனி அவன் ஷூட் பண்ண முயற்சி பண்றான். பென்னி அவனை காப்பாத்த போய் ஷூட் பண்ணிடுறான். பாஷோ திருப்பியும் ஷூட் பண்ணி மெலனியை ஒளிஞ்சுக்க வைக்கிறான். பென்னி சி கையிலேயே செத்து போயிடுறான். அவன் என்ன சொல்றான்னு பையனுக்கு புரியல. மெலனி ஒளிஞ்சிருந்து பாஷோ ஷூட் பண்ணிடுறான். திருப்பியும் பையன் கூட சண்டை போட வரா. அவன் ஸ்டேஜ் மேல ஓடி போய் பைனாப்பிள் சின்னத்தை கேடயம் மாதிரி யூஸ் பண்றான். மெலனிய கீழே தள்ளி அவள் பிடிச்சு வைக்கிறான். பையன் மெலனிய ஒரு சேர்ல கட்டி கேமராவை பக்கத்துல வைக்கிறான். அவ செத்து போயிடுறான். பாஷோவை பார்த்தா அவன் உயிரோட தான் இருக்கான். ஆனா ரொம்ப பலவீனமா இருக்கான். இருந்தாலும் அவனுக்கு சண்டை போடணும். அந்த 2 பேரும் ஹால்வேக்கு போய் இன்னும் கொஞ்சம் காவலர்களை பாக்குறாங்க. பாஷோ நடக்க கஷ்டப்படும் போது பையன் முன்னாடி போய் எல்லா காவலர்களையும் கொன்னுட்டே இருக்கான். அவன் குடும்பம் செத்ததை ஞாபகப்படுத்திக்கிறான். அதனால அவனுக்கு பழி வாங்கணும்னு இன்னும் வெறியாகுது. கொடூர வன்முறையால எல்லா காவலர்களும் செத்துட்டாங்க. பாஷோவும் இறந்துட்டான். கிட்ட கிடியன் இருக்கான். அவனை மெலனி ஷூட் பண்ணிருப்பான். தன்னோட கடைசி ஆற்றலை வச்சு ஹில்டா பதுங்கு குழிக்கு போற கீ கார்டை பையனுக்கு கிடியன் கொடுக்கறான். அவன் கொல்லலாம்னு பையன் ரெடி ஆகும்போது மீனா வந்து நிறுத்த சொல்றான். பையன் கடைசியா நீ செத்துட்ட, நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்றான். மாயத்தோற்றம் மறையுது. பையன் கிடியனை கொன்னுடுறான். அப்புறம் பையன் லிஃப்ட்ல ஏறுறான். ஹில்டா ஸ்கிரீன்ல வந்து நீ வீணா சாக போறன்னு சொல்றான். பையன் மீனாவோட டிராயிங்கை காட்டி அவளுக்காக தான் நான் இது பண்ணேன்னு சொல்றான். அதனால ஹில்டா போன் வச்சிடுறா. லிஃப்ட் அவனை பங்கருக்கு கூட்டிட்டு போகுது. கதவு திறக்கும் போது காவலர்கள் ஷூட் பண்ணல. ஜூன் 27 பையனை பிரதான அறைக்கு கூட்டிட்டு போறா. அங்க குடும்ப ஓவியங்கள் இருக்கு. அதுல அவனும் மீனாவும் சின்ன வயசுல இருக்கிறாங்க. ஹில்டா வேகமா வந்து அவன் கட்டிப்பிடிச்சு மன்னிப்பு கேக்குறா. பையனும் மீனாவும் ஹில்டாவோட பசங்கன்னு சொல்றா. அவ விளக்கம் கொடுக்கும்போது பையனுக்கு உண்மை ஞாபகம் வருது. அவன் நீக்கத்துல இருந்திருக்கான். ஆனா பாதிக்கப்பட்டவனா இல்ல, பங்கேற்பாளரா இருந்திருக்கான். உண்மையான பாதிக்கப்பட்டவர்கள் ஷாமன் அவனோட பையன், அவங்க அம்மான்னு அவன் நினைச்சிட்டு இருந்த ஒரு பொண்ணு அவங்களோட பொண்ணு. ஹில்டா அவன் ஷூட் பண்ண வற்புறுத்துறா. ஆனா பையன் குழந்தைங்களை கொன்னுட்டு உடஞ்சு போயிடுறான். அவன் ஷூட் பண்றது சரியில்லாம இருந்திருக்கும். அதனால ஷாமன் ஓடி போயிருப்பாரு. ரொம்ப குற்றுணர்ச்சியில பையன் காட்டுல போய் அழுவான்.
ஷாமன் அவனை புடிச்சு கழுத்து நெரிக்க முயற்சி பண்ணுவாரு. ஒரு ஐடியா வந்ததுனால அதை நிறுத்திடுவாரு. அப்புறம் பையனை கடத்தி அவனோட நினைவுகளை மாத்த முயற்சி பண்ணுவாரு. நிறைய அடிச்சு அது கவர்மெண்ட் அடிச்சதுன்னு நம்ப வைக்க முயற்சி பண்ணுவாரு. பையனோட நாக்கை வெட்டிடுவாரு. இன்னும் கட்டுப்பாட்டுல வைக்க காதை எரிச்சிடுவாரு. ஹில்டா பிளாஷ்பேக்கை முடிச்சிட்டு பையன் அவன் அத்தைகளையும் மாமாக்களையும் கொன்னுட்டான்னு சொல்றான். ஜூன் 27 தான் மீனான்னு சொல்றான். பையன் அதிர்ச்சி ஆகி கீழே உட்காந்துறான். அவ மகன் இன்னும் உள்ள இருக்கானன்னு ஹில்டா கேட்டு பையன் ரியாக்ட் பண்ணாததால அவன் அறையிறான். இனிமே இவன் அவளோட பையன் இல்ல. அதனால மீனாவை அவன் கொல்ல சொல்றான். இவன் இனிமே அவளோட அண்ணன் இல்லைன்னு நினைச்சிட்டு மீனா பையன் கொல்லலாம்னு கோடாரி எடுக்கிறா. பையன் தன்னோட கையை தூக்கும் போது மீனா நிறுத்திடுறா. ஒரு நாள் சிலைய பார்த்தது அவளுக்கு ஞாபகம் இருக்கு. உடனே மீனா ஹில்டாவை கொன்னுடுறான். இன்னொரு ஃபேமிலி மெம்பர் அலாரத்தை ஆன் பண்ணிடுறாங்க. சோல்ஜர்ஸ் ஷூட் பண்ணும்போது அந்த உடன்பிறப்புகள் ஓடி ஒளியிறாங்க. அவங்க சில ஆயுதங்களை திருடிட்டு ஹால்வே வழியா ஓடி போறாங்க. சோல்ஜர்ஸ் கூட சண்டை போடுறாங்க. சேர்ந்து ஒரு டீமா சூப்பரா சண்டை போடுறாங்க. சுலபமா யாரையும் கொன்னுடுறாங்க. 3 கார்ட்ஸ் வேகமா வெப்பன்ஸ் எடுத்துட்டு வராங்க. மீனாக்கு காயமாயிடுது. நல்ல வேளை அவளுக்கு எதுவும் ஆகல. திருப்பியும் பையன் கூட சேர்ந்து சோல்ஜரை தாக்கி அவனை ஷீல்டா யூஸ் பண்ணி ஹால்வேல ஓடுறாங்க. அப்புறம் அவங்க கேட்லிங் கண்ணை வச்சிருக்க ஆளை அட்டாக் பண்ண மீனா கீழே தள்ளிவிட பையன் அவனோட ஆயுதத்தை வச்சே அவன் கொன்னுடுறான். இன்னும் நிறைய சோல்ஜர்ஸ் வந்துட்டாங்க. அண்ணனும் தங்கச்சியும் லிஃப்ட்ல தப்பிக்க ஓடி போறாங்க. மீனா இத்தனை வருஷம் அவங்க பையன் தேடிட்டு இருந்திருக்கா. அவன் காயப்படுத்தினதா அவன் நினைச்சவங்களை காயப்படுத்தினான். திடீர்னு லிஃப்ட் வேற ஒரு தளத்துக்கு போகுது. கதவு திறக்கும் போது ஷாமன் இருக்காரு. ஷாமன் சைகை மொழியை பயன்படுத்தி மீனாவை கொல்ல சொல்லுறாரு. பையன் முடியாதுன்னு சொல்றான். மீனா ஷாமன் அட்டாக் பண்ணிடுறான். ஆனா ஷாமன் அவள் ஈஸியா ஜெயிச்சுடுறான். அவள் கொல்ல போகும்போது பையன் வந்து அவள் காப்பாத்த ஷாமன் அடிச்சுடுறான். உடனே சகோதரனும் சகோதரியும் ரெண்டு பேரும் தாக்குதல் பண்றாங்க. ஆனா ஷாமன் ரொம்ப வேகமா இருக்காரு. அவங்கள அட்டாக் பண்ணி நிறைய காயப்படுத்துறாரு. தலையில முட்டி ஹெல்மெட்டை உடைச்சிடுறாரு. நிறைய ரத்தம் வருது. இப்போ பையன் தனியா ஷாமன் கூட சண்டை போடணும். கொஞ்ச நேரம் கழிச்சு ஷாமனோட நெக்லஸ் திருடி ஷாமனை நிறைய வாட்டி வெட்டுறான். அறை முழுக்க ஷாமனை தூக்கி எறியும் போது நெக்லஸ் பையன் மிஸ் பண்ணிடுறான். ஷாமன் நெக்லஸ் புடிச்சு பையனோட கால்லையும் கையிலையும் கட் பண்ணிடுறான். பையன் ஷாமனோட கையை புடிச்சிட்டு சின்ன வயசு பையனோட சேர்ந்து நெக்லஸ் பயன்படுத்தி ஷாமனை கொன்னுடுறான். வலியில அலறிட்டு அவனோட தங்கை மீனாக்கு என்ன ஆச்சுன்னு பாக்குறான். அவ தப்பிச்சு போக சொல்றா. ஆனா பையன் மீனாவை தூக்கிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ஆர்கேட்ல விளையாடிட்டு இருந்ததை ஞாபகப்படுத்துறாங்க. தனியா விளையாடுறதை விட ரெண்டு பேர் விளையாடுறது சிறந்ததுன்னு சொல்றான். கொஞ்ச நாள் கழிச்சு அண்ணனும் தங்கச்சியும் ஒரு பில்டிங்ல serial சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற நிறைய வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ் ஆன் செய்யுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.